இல்லை, பாஜகவோட பி டீம் தான் விஜய் அப்படின்னு சொல்லி பேசப்படுது. அது
இருக்கலாம். ஏன்னா இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு வர்றாங்கன்னு சொன்னா எல்லாம் தன்னுடைய சொந்த காசை அதுக்கு முதல்ல அவர் கணக்கு கொடுக்கணும்னு கேட்குறாங்க. இவர் வந்து ஒரு முறையான அரசியலை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை ஆம் ஆத்மிக்கு இல்லை. தென்னிந்தியாவிலே சொல்ல போனால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வளர்ச்சியில் ஆம் ஆத்மி கட்சி இருக்கிறது.
அதிமுகவோட இன்றைய நிலைமை எப்படி பார்க்குறீங்க நீங்கள் இந்த அரசியலை?
இந்த கட்சி வந்து முழுக்க முழுக்க ஊழலால் திளைத்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி. இன்னைக்கு இன்னும் அதுக்கு என்ன காரணம்னா, அந்த கட்சியினுடைய தலைவரே தண்டிக்கப்பட்ட ஒரு தலைவர், ஊழல்வாதியா இருக்கிற காரணத்தால தான் அதிமுக என்ற கட்சியை ஒழித்து விட்டார்கள்னு தான் சொல்லணும். ஒழிச்சிட்டாங்க அந்த கட்சியை. இன்னைக்கு வந்து அதிமுக தொண்டர்கள் மத்தியிலையும், முக்கியமா அந்த கட்சியில விசுவாசமா இருந்தவர்கள் மத்தியிலையும் அந்த கட்சி போயிருச்சு, இனி அதை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு வந்துருச்சு. ஏன்னா எங்களுக்கு வந்து நீ நிறைய டியூரேஷன்லாம் தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே எங்களுக்கு பேஸ் இருக்குல்ல. இப்போ விஜய் போறாருன்னா அவருக்கு பேஸ் இல்லை, ஃபேஸ் மட்டும்தான் இருக்குது, மூஞ்சி மட்டும்தான் சார் இருக்குது. கட்சியில பேஸ் கிடையாது. அங்க வந்துட்டு போறவங்களை வச்செல்லாம் வந்து முடிவு பண்ணிட முடியாது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் ஆம் ஆத்மி தமிழகத்தின் மாநில தலைவர் திரு vasigaran அவர்கள். வணக்கம் சார். தமிழ்நாட்டு அரசியலில் விஜயோட வருகையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வரக்கூடாதுன்னு நான் எல்லாம் நினைக்கல. அவருக்கு தான் நான் சொல்லிட்டேன், நான் அதெல்லாம் வரலாம் போகலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இன்னும் அவர் வந்து டைம் எடுக்குங்கிறதா என்னுடைய கணக்கு.
இல்லை, பாஜகவோட பி டீம் தான் விஜய் அப்படின்னு சொல்லி பேசப்படுது. அது
இருக்கலாம். ஏன்னா இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு வர்றாங்கன்னு சொன்னா எல்லாம் தன்னுடைய சொந்த காசை அதுக்கு முதல்ல அவர் கணக்கு கொடுக்கணும்னு கேட்குறாங்க. எப்படி உனக்கு இந்த பணம் வருது, இந்த செலவுகள் எங்க இருந்து வருது, என்ன நீ வந்து ஊழலை எதுக்குற என்ன சொன்னா அதுக்கு ஒரு வழிவகை இருக்கணும்ல. ஆக இதெல்லாம் அவர் செய்யலை. அவர் என்ன, அதனால வந்து இவர் வந்து ஒரு முறையான அரசியலை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை ஆம் ஆத்மிக்கு இல்லை. ஏன்னா எங்களுக்கு அனுபவம் இருக்குது, எங்களுக்கு அனுபவமான தலைவர்கள் இருக்கிறாங்க, எங்களுக்கு வழிகாட்டுதலுக்கு சரியான, ஏன்னா இந்திய வரலாறுலேயே இவ்வளவு இலவசங்களையும் கொடுத்து இவ்வளவு மக்களுக்கு நன்மை செஞ்சு கடனே இல்லாத மாநிலத்தை உருவாக்கி காட்டினவர் Arvind Kejriwal. காரணம், அவர் IRS படித்தவர், ஒரு மனைவி IRS படித்தவங்க, அதெல்லாம் இருந்ததுனால அவங்க வந்து அவருக்கு வந்து ஒரு தரமான, அதாவது அதோடு மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க IAS படித்தவங்க, IRS படித்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இருந்தாலும் என்ன அது ஒரு இவர் எல்லாருமே Arvind Kejriwal ஆகிவிட முடியாது. என்ன அந்த ஒரு பெரிய மாற்றத்தை அவர் வந்து, அதனால வந்து ஆம் ஆத்மிக்கு Arvind Kejriwal தான் ஒரு பெரிய மிகப்பெரிய வழிகாட்டுதல். இங்கே வந்து நாங்கள் என்ன நினைக்கிறோம், இங்கே இருக்கிற எங்களுடைய கேடர்ஸ் ஒவ்வொருத்தரையும் நாங்கள் Arvind Kejriwal தான் பார்க்குறோம். ஏன்னா அப்படிதான் இருக்கிறாங்க எல்லாருமே நேர்மையா. அந்த ஏன்னா நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, இந்த கட்சி வந்து எங்களுக்கான கட்சி அல்ல, இது எங்க பிள்ளைகளுக்கான கட்சியா நினைக்கிறோம் நாங்கள். ஏன்னா இன்னைக்கு ஒரு ஃபீஸ் கட்ட முடியலன்னா நாங்கள் டெல்லியில வந்து அந்த நிலைமையை நாங்கள் மாத்திட்டோம். பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல படித்த பிள்ளைங்கள்லாம் இன்னைக்கு அரசு பள்ளிக்கூடங்கள்ல வந்து படிக்கக்கூடிய நிலையை நம்ம உருவாக்கிட்டோம். அங்கே வந்து ஃபீஸ் கட்டணும்னு அவசியம் இல்லை. ஃபின்லாண்டுக்கு ஈக்குவலான ஸ்டாண்டர்ட் எஜுகேஷனை நாங்கள் கொடுத்தோம். டீச்சர்ஸ் எல்லாம் ஃபின்லாண்டுக்கே அனுப்பி ட்ரைனிங் கொடுத்து அவங்களை கொண்டு வந்து இறக்கணும். ஆக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்ப்ளீட்டாகவே ஸ்கூல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்தோம். இதெல்லாம் பண்ணதுனால எங்களுக்கு வந்து நல்ல நம்பிக்கை இருக்கு. தமிழ்நாட்டில் மக்களுக்கும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. எங்களுக்குன்னு ஸ்பெஷல் ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க. ஆகையினால நாங்கள் வந்து நாங்கள் மக்கள்கிட்ட போய் சொன்னால் நாங்கள் சொல்லக்கூடியதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதனால வந்து நாங்கள் பண்ணக்கூடிய மக்களை சந்திச்சு இன்னைக்கு அந்த மக்களை நேரடியாக டோர் டு டோர் சந்திக்கிறோம். வீட்டுக்கு வீடு எங்களுடைய தன்னார்வலர்களுடைய வாலண்டியர்ஸ் சந்திக்கிறாங்க, மக்களை பார்க்குறாங்க. தினமும் எங்கள் கட்சியில வந்து இணைந்த வண்ணம் இருக்கிறாங்க. இது நாங்கள் வந்து விளம்பரப்படுத்திக்கல, இதை கொண்டு போய்கிட்டே இருக்கிறோம். இது வந்து எப்போ தெரியும்னா தேர்தல்ங்கிற அந்த இடம் வரும்போது, ஏன்னா எங்களுக்கு நிறைய கேட்டிருக்கிறாங்க. நாங்கள்லாம் நிற்கும் போது சார் ஆம் ஆத்மி நிற்கிறது எங்களுக்கு தெரியலையே சார் அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் இருந்துச்சு ஒரு காலம். ஆம் ஆத்மின்னு பேரு சொல்ல தெரியாம அம் ஆத்மின்னும் ஆத்மி கட்சின்னும் தொடப்ப கட்சின்னும் சொல்ற காலம்லாம் இருந்தது. இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால்னு தெரியாதவங்க ஆள் இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சிங்கிறத சொல்றது எல்லாருமே எல்லாரும் வாயில உச்சரிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்திய அளவிலேயே மாறி இருக்குது. ஆக இன்னைக்கு இந்தியாவுல எல்லா மாநிலங்களையும் இந்த கட்சி ஒரு பரவலாக வளர்ந்து கொண்டு இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. தென்னிந்தியாவிலே சொல்ல போனால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வளர்ச்சியில் ஆம் ஆத்மி கட்சி இருக்கிறது.
அதிமுகவோட இன்றைய நிலைமை எப்படி பார்க்குறீங்க நீங்கள் இந்த அரசியலை? எடப்பாடியும் சரி செங்கோட்டையனும் சரி, அவங்களுக்கான இந்த விவாதம் அதை எப்படி எந்த அரசியலாக நீங்கள் பார்க்குறீங்க?
ஆம் ஆத்மி கட்சி எப்படி என்ன பார்வையில நாங்க பார்க்கிறோம்னு சொன்னா, இந்த கட்சி வந்து முழுக்க முழுக்க ஊழலால் திளைத்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி. இன்னைக்கு இன்னும் அதுக்கு என்ன காரணம்னா, அந்த கட்சியினுடைய தலைவரே தண்டிக்கப்பட்ட ஒரு தலைவர். எல்லாமே வந்து எல்லார் மேலேயும் வழக்கு இருக்கும், போவோம் வரும். ஆனா அந்த கட்சி தான் இந்தியாவிலே வந்து அந்த புகழ் அந்த கட்சிக்கு மட்டும்தான். ஏன்னா யாரு வந்து அவங்கெல்லாம் வந்து யாரையும் பேசுறதுக்கான அருகதையெல்லாம் அவங்களுக்கு கிடையாது தலைவர்கள்.
ஊழல் தண்டனை பெற்ற ஒரு தலைவர்.
இன்னைக்கு அதுக்கு அப்புறம் இன்னைக்கு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஊழல்வாதியாக இருக்கிற காரணத்தால தான், அந்த கட்சியில இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஊழல்வாதியா இருக்கிற காரணத்தால தான் அதிமுக என்ற கட்சியை ஒழித்து விட்டார்கள்னு தான் சொல்லணும். ஒழிச்சிட்டாங்க அந்த கட்சியை. காரணம் வேற ஒண்ணுமே கிடையாது. இவர்கள் போய் அமித்ஷாவிடம் மோடியிடம் சரணடைய வேண்டிய காரணம் என்ன? வேற என்னவாக இருக்க முடியும்? வேற எதுவுமே கிடையாது. ஆகையினால இந்த கட்சி ஏறக்குறைய சமாதியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, சென்று விட்டது. ஆகையினால இன்னைக்கு அந்த கட்சியினுடைய வளர்ச்சி, அவங்க தனியா இருந்த இவ்வளவு இடையில வந்து, அதாவது எவ்வளவு ஒரு பொய்க்கு அளவில்லை பாருங்க. இந்த எடப்பாடி ஒரு மனுஷனானே தெரியல, பொய்க்கு அளவு இல்லையா? ஒரு மேடையில போய் நின்றுக்கிட்டு நாங்கள் இனிமேல் பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொன்னவர் என்ன, அந்த வெளியில வந்தவர் அதோட நாணயமா அப்படியே கொஞ்சம் இருந்திருந்தா இருந்திருந்தா இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு இன்னைக்கு திமுக கூட ஒரு கலக்கம் இருந்திருக்கும். ஆகா நமக்கு வந்து ஒரு எதிர்ப்பு இருக்குது, மக்கள் கூட தன் மாதிரி ஒன்று எதிர்ப்பு வேணும்னு நினைச்சாங்க. அப்போ பரவாயில்ல, என்னதான் எடப்பாடி எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்னு நிறைய கட்சிகள்லாம் கூட தயாரானாங்க, சின்ன சின்ன எல்லாருமே தயாரானாங்க. ஆனால் அவரு அந்த தவறான ஒரு மனிதராக இருந்ததுனால இன்னைக்கு வரைக்கும் அந்த பிஜேபியினுடைய சூழலுக்கு அந்த அவங்களுடைய மிரட்டலுக்கு அடிபணிந்து இன்னைக்கு திரும்ப அவங்க போய் சரணாகதி அடைஞ்சிருக்காரு. இதுல இருந்து என்னன்னு கேட்டா டோட்டலாவே அதிமுக என்ற ஒரு கட்சி முழுசா முடிஞ்சிச்சு. இது வந்து இந்த கேம் வந்து விளையாடிக்கிட்டே இருக்கிறாங்க. செங்கோட்டையனா இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கட்டும், இனிமே வந்து அதுல அதுக்கு புரிஞ்ச காரணத்தால தான் அந்த கட்சியிலேயே பல பேர்கிட்ட பேசுனீங்களா, முக்கியமான தலைவர்கள்ட்டே பேசினா கூட என்ன சொல்றாங்க, கட்சி முடிஞ்சு போச்சுப்பா, இனிமே என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத அந்த அவர்கள் மத்தியில ஒரு கவலை இன்னைக்கு வந்து அதிமுக தொண்டர்கள் மத்தியிலையும் முக்கியமா அந்த கட்சியில விசுவாசமா இருந்தவர்கள் மத்தியிலையும் அந்த கட்சி போயிருச்சு, இனி அதை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு வந்துருச்சு. அதனால வந்து அந்த கட்சியை பொறுத்தவரை தமிழ் இனிமேல், ஆனால் அந்த கட்சி இனிமேல் தேவையும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நான்.
தமிழக அரசியல் களத்துல இரண்டாம் கட்ட கட்சி போட்டி இருக்கு. யார் வர்றது, அது நாம் தமிழராக இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், இல்லை பல உதிரி கட்சிகளாக இருக்கட்டும், ஒரு இரண்டாம் கட்டத்தில் நம்ம வந்து நிற்கணுன்ற ஒரு இடத்துல போட்டி போடுறாங்க. அதுபோல் நீங்களும் நினைக்கிறீங்களா ஆம் ஆத்மியும் அந்த இடத்துக்கு நான் வரணும் அப்படின்ற ஒரு போட்டியோடு நீங்கள் பயணிக்கிறீங்களா?
கண்டிப்பா இல்ல, நாங்க இல்ல கண்டிப்பா ஆம் ஆத்மி கட்சி ஒரு அரசியல் கட்சிங்க, ஒரு தேசிய கட்சி.
இல்லை அந்த பயணம் உங்ககிட்ட இருக்கான்னு கேட்குறேன்.
இதை தானே இவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுதான கட்டமைப்பை உருவாக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா எங்களுக்கு வந்து நீ நிறைய டியூரேஷன்லாம் தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே எங்களுக்கு பேஸ் இருக்குல்ல. இப்போ விஜய் போறாருன்னா அவருக்கு பேஸ் இல்லை, ஃபேஸ் மட்டும்தான் இருக்குது, மூஞ்சி மட்டும்தான் சார் இருக்குது. கட்சியில பேஸ் கிடையாது. அங்க வந்துட்டு போறவங்களை வச்சுலாம் வந்து முடிவு பண்ணிட முடியாது. கூட்டத்தை கொண்டு வந்து சேர்க்கிறதோ போறதோ அவர்கள் அந்த அந்த அரசு அந்த பக்குவம் இல்லாதவர்கள் தானே அவங்க. இன்னும் இனிமேல் தானே வரணும், அவங்க தயாராகணும். ஒரு அரசியல் கட்சிங்கிறது திடீர்னு உருவானதுங்கிறது அவ்வளோ ஈஸியானது இல்லை. எல்லாருமே வந்து அந்த ஏரியா எப்படி இருக்கணும்னா அந்த தேசத்தின் மீதும் அந்த நாட்டின் மீதும் அந்த இன்னைக்கு சூழலுக்கு எப்படி ஆம் ஆத்மி உருவாச்சு, அந்த ஒரு ஃபயர் அன்னைக்கு இருந்த 2012 11 13லாம் டெல்லியில இருந்த ஃபயரே வேற. அந்த இருந்த அவ்வளோ பேருக்குமே ஜெண்டி மக்கள் உட்பட அத்தனை பேரும் ஆமா ஊழல் ஒழிச்சாகணும் ஒழிச்சாகணுங்கிற அந்த ஆதங்கம் மக்கள்கிட்ட அவ்வளோ வேகமா இருந்த காரணத்தால தான் அதை தட்டும். அதை வந்து Arvind Kejriwal இந்த நேரத்தில் தட்டுறாரு. தட்டுன உடனே அது ஃபயர் ஆகுது. அது ஃபயர் ஆகி மிகப்பெரிய மாற்றம் வருது. இன்னைக்கு ஒண்ணு நீங்க வந்து ஊழல்னு சொன்னாலும் நீனும் ஊழலா இருக்கிற, நீனே வந்து சரியா யாரை எதுக்கணும், திமுக மட்டுமே எதுக்கிறது அரசியல், ஒரு அரசியல் கட்சியை மட்டுமே எதுக்கிறதுனால வந்துட முடியாதுங்க. ஆட்சிக்கு பாலிசி இருக்கணும். என்ன பண்ண போற, எது செய்ய போற, சரி ரைட்டு, நீ சொன்ன என்ன திமுக சொல்லிச்சோ அதே, எந்த பெரியாரையும் ஊங்குற, காமராஜரையும் ஊங்குற, உனக்குன்னு யார் பாலிசின்னா யாரு, உன்னுடைய வழிகாட்டி யாரு?
எதுவுமே இல்லையா? நீ ஏன்னா ஆள் இல்லை அவங்களுக்கு, ஏன்னா எந்த வழிகாட்டுதலும் அவங்கள்ட்ட கிடையாது அவங்கள்ட்ட. ஆக மக்களுக்கு என்ன செய்யணும், என்ன மாதிரி திட்டங்கள் செய்யணும், இதை பத்தி அவர் பேசினார்னா அவர் கட்சி இங்க வளரும். நாங்க என்ன சொல்றோம், எதிர்கட்சிங்கிறது எதிரி கட்சியா இருக்கக்கூடாது. என்ன ஆளுங்கட்சியை வந்து எவ்வளவு ஏன் வாக்குறுதி எவ்வளவு நல்லது செய்யலையா? இன்னைக்கு காமராஜரை பத்தி இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோமே, காமராஜரை விட ஒரு படி மேலே போயிருக்கிறார் ஸ்டாலின். நான் தைரியமா சொல்லுவேன். ஏன்னா அந்த காலை உணவு திட்டத்தை ஏன்னா பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்ப முடியாம, ஏன்னா பெரிய காமராஜர் என்ன செஞ்சாரு, சாப்பாடு மதிய சாப்பாடு கொடுத்தாலாவது பள்ளிக்கூடத்துக்கு வருவாங்க. இப்ப வந்து படிக்கிற பிள்ளைங்க இன்னும் கஷ்டமான பிள்ளைங்கள் காலையில் இருக்கு. காலை உணவும் படிக்கும் போது பெற்றோர்களுக்கும் எந்த கவலை இல்லை. ஸ்கூலுக்கு வந்து பிள்ளைங்க நல்லா படிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நிம்மதியா போய் வராங்க. இப்போ மதிய உணவும் கொடுக்குறாங்க, காலை உணவும் கொடுக்குறாங்க, பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க. அப்போ வந்து இதாங்க ரியல் சமூக நீதி, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிறது தான். அப்போ கொடுக்க முடியாத குடும்பங்கள் அத்தனை வந்து இன்னைக்கு வந்து அரசு பள்ளிகள்ல எப்படி டெல்லியில பணக்கார வீட்டு பிள்ளையும் ஏழை பிள்ளையும் போய் ஒரு ஸ்கூல்ல போய் தரமான பள்ளிக்கூடங்களை படிக்க ஆரம்பிச்சாங்களோ அதே ஒரு நிலையை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறார். அது பாராட்டணும். நான் தான் போய் முத முத போய் நேரடியாக போய் பார்த்து பாராட்டினேன். இன்னைக்கு வந்து இப்போ எங்களுடைய பஞ்சாப் முதலமைச்சர் அந்த திட்டத்தை, காலை உணவு திட்டத்தை வந்து விஸ்தரம் விரிவாக்கம் பண்ணாங்க. அதுக்கு வந்து மயிலாப்பூர் வந்து அந்த இதில் கலந்துக்கிட்டாரு. அப்போ அவர் சொல்லிட்டு போறாரு, இந்த திட்டத்தை நான் பஞ்சாப்லேயே நான் நிறைவேற்றணும், நாங்கள் போய் டிஸ்கஸ் பண்ண போறேன். ஆக எஜுகேஷனுக்கு முதல்ல அடிப்படை அதான். அதுதான் சொன்னேன், காமராஜரை விட ஒரு படி மேலே போய் செய்திருக்கிறார் நம்முடைய ஸ்டாலின். ஆக இதை நம்ம பாராட்டணும். ஆனா நீ வந்து அதெல்லாம் எதுவுமே உனக்கு தெரியலையா? காரணம் எந்த, அவருக்கு வந்து அந்த எஜுகேஷன் பற்றி சிந்தனை இல்லை. என்ன இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸில் போறாங்க, ஒரு முக்கியமான திட்டம் இல்லையா அது? பெண்கள் 1000 இருக்கட்டும் சார், கம்மியா பஸ் போட்டோம், கூட பஸ் போட்டோம், திட்டம் நல்ல திட்டமா இல்லையா? அப்ப நல்ல திட்டங்கள் இந்த மாதிரி எவ்வளவு வரவேற்கிற இந்த ரேஷன் கார்டுல இருந்து எல்லாமே இன்னைக்கு ரேஷன்ல எல்லாம் எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்குது. ஏதாவது பிரச்சனை எங்கேயாவது இருக்கா? எங்கேயாவது அதுக்கான ரேஷன் கடையில எங்களுக்கு கிடைக்கல. நம்ம எத்தனை வருஷ காலமா ரேஷன் கடை பிரச்சனை தாங்க மேஜர் பிரச்சனையா பேசுவாங்க எல்லாருமே. இன்னைக்கு அந்த பிரச்சனை கிடையாது. இது போல பல திட்டங்கள், ஏராளமான திட்டங்கள். ஏன்னா ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்கன்னா நிறைய கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க இருக்கிற 5 வருஷ காலத்துல அவங்க ஒண்ணு ஒண்ணு திட்டம் போட்டு செயல்படுத்துறதுக்கு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நீ ஆட்சிக்கு வர, நீ டைரக்டா வந்து டைரக்டா சிஎம் இல்ல, எல்லாருமே வந்து வருவான், அரசியலை பண்ணுவான், கட்டமைப்பை உருவாக்குவாங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்புறம் வந்து எம்எல்ஏக்களை உருவாக்குவாங்க. எம்ஜிஆர் கூட முதல்ல ஒரு திண்டுக்கல் தேர்தலில் நிற்கிறாங்க, அங்க ஒரு ஆள் வெற்றி பெறுறாங்க, அடுத்த அரசியலுக்கு வந்துட்டாரு எம்ஜிஆர் அப்படிங்கிறத காட்டுறாங்க. எதுவுமே இல்லாம எடுத்தவொடனே நான் டைரக்டா சிஎம் எம்ஜிஆர் என்னைக்காவது வந்தவொடனே சொன்னாரா? அவரை விட பெரிய லீடர் நம்ம இந்த பார்க்க முடியுமா? ஆக இவர்களுக்கு பக்குவம் இல்லாத தலைவராக உருவாகி இருக்கிறாரு விஜய். அதனால நீங்க மாநாடு போட்டா கூட்டம் கூட்டலாமே தவிர, நாங்க இவ்வளவு கூடி இருக்கிறோம்னு காட்டலாமே தவிர, இதுதான் அவர்களுக்கு. ஆனால் ஒரு ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு சக்தி இல்லாதவர் விஜய். என்ன இப்ப நாங்க வந்து ஆட்சியை பிடிக்கிறோம்னு சொன்னோமா? கட்சியை வந்து உருவாக்குறோம், கொண்டு வர்றோம், ஒரு பேஸை ரெடி பண்றோம். நீ ஒரு பேஸை ரெடி பண்ணிட்டு தான் நாங்க ஃபேஸை வரணும், ஃபேஸை முன்னாடி காட்டணும். இங்க பேஸே இல்லாம கூட்டத்தை, ரசிகர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீ கொண்டு வந்து டக்குன்னு ஒரு மாநாடை போட்டுட்டா, மாநாடு போட்டுட்டா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மக்கள், தமிழக மக்கள் இந்தியாவில் உள்ள மக்கள்லேயே வித்தியாசமானவங்க, புரிஞ்சவங்க, தெரிஞ்சு கரெக்டா ஓட்டு நான் இன்னாருக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் அவங்க எதுக்கு போட்டாங்க நீங்க கண்டுபிடிக்கவே முடியாது. உங்க கருத்து கணிப்பையே பொய்யாக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டு வாக்காளர்கள். அதனால வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை நான் அவர் வரக்கூடாதுன்னு நான் சொல்லலை. எப்படியுமே ஒரு வந்தா ஒரு இளைஞரா இருக்கிறாரு, வரட்டும், ஒரு மாற்றத்தை கொடுக்கட்டும், மக்கள் அவர் நினைக்கிறத அவர் செய்யட்டும். நான் அதை வந்து அந்த இடத்துல இருக்கல. ஆனால் நீங்க இந்த கற்பனைகளெல்லாம் வந்து இங்கே வீழ்த்த முடியாது. இன்னைக்கு உள்ள வகையில தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நிச்சயமாக ஸ்டாலின் வலுவாக இருக்கிறார். அடுத்த தேர்தலில் ஸ்டாலினுக்கு நல்ல ஒரு தடம் இருக்கிறது. இருந்தாலும் எல்லாரும் இணைஞ்சு இந்த பிஜேபியை வரவிடக்கூடாது. இவர் வந்து எந்த அளவுக்கு திமுக எதிர்க்கிறாரோ அதே அளவுக்கு அவரு பாஜகவை எதிர்க்குவாரா? ஏன் அந்த தைரியம் அந்த விஜய்க்கு வரல? நாங்களா பிஜேபியை தமிழ்நாட்டுல எந்த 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 எல் முனையிலும் உள்ள விட மாட்டோம். அதற்கான எந்த எதிர்ப்பும் தான் நாங்கள் எதிர்ப்போம். என்ன எங்களுக்கு நோக்கம் வந்து இந்த தமிழ்நாடு நல்லா இருக்கணும், தமிழ்நாட்டில் ஜாதி மத கலவரங்கள் இருக்கக்கூடாது, மக்கள் நல்லா படிக்கணும், நல்லா முன்னுக்கு வரணும். இது தமிழ்நாடு வந்து இன்னும் இப்பவும் தமிழ்நாடு வந்து இந்தியாவிலே ஒரு உயர்ந்த மாநிலமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. மேலும் இந்த மாநிலம் இன்னும் இங்க பஞ்சம் பட்டினி இருக்கக்கூடாது, இன்னும் ஃபீஸ் கட்ட முடியலன்னு ஒரு பேரண்ட் வந்து ஒருத்தங்கள்ட்ட ஒரு ட்ரஸ்ட் வேணும்னு போய் நிற்கக்கூடாது, ஒரு சுகாதாரத்துல எந்த மருத்துவமனைக்கு போனாலும் தரமான மருத்துவம் கிடைக்கணும். இதெல்லாம் வந்து அடிப்படை தேவைகள் மக்களுக்கு. இன்னும் இப்போ சொல்ல போனா துப்புரவு தொழிலாளர்கள், அதை கூட நான் கண்டிச்சேன். எனக்கு கண்டிக்க தானே வேணும். அது செய்த முறைகள் அவர்களுக்கு அணுகின முறை தப்புன்னு தான் என்ன நான் இன்னைக்கு சொல்றேன். இதெல்லாம் ஸ்டாலின் வந்து அவர் வந்து அதிகாரிகள் சொல்வதை கேட்டுட்டு தான் செயல்படுறாரு. இன்னும் வந்து அவரே இதுல வந்து அன்னைக்கு வந்து அவர் டைரக்டா வந்து அப்படி இறங்கியிருந்தாலோ, இல்லை உதயநிதி ஸ்டாலின் டைரக்டா அந்த இடத்துக்கு போயிருந்தாலும் அந்த பிரச்சனை 5 நிமிஷத்துல முடிஞ்சிருக்கும். ஒரு நம்பிக்கையாவது அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆக வந்து அவர்கள் அடிச்சு இழுத்துட்டு போறது, ஏன்னா அவர்கள்லாம் வந்து நம்ம மக்களுக்கு அடிப்படையானவர்கள், நம்ம தேவையானவங்க. அந்த விஷயத்துல பொறுத்தளவுக்கு நான் திமுக ஆட்சியை நான் முரண்படுகிறேன். இது போல நல்ல விஷயங்களை பாராட்டுறோம். அதே நேரத்துல நமக்கு அதாவது எதையும் கண்மூடித்த ஒரு ஆட்சியாக இருந்தால் கண்மூடித்தனமா எதிர்க்கக்கூடாது. கண்மூடித்தனமா உன்னுடைய ஓட்டு வங்கிக்காக நீ வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நீங்க வந்து கண்மூடித்தனமாக எதிர்ப்பதோ கண்மூடித்தனமாக யாரையோ ஆதரிப்பதற்காக செய்வதோ தவறு. இது விஜய் வந்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். ஏன்னா அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒன்றும் வாக்குறுதிகள் நிறைவேற்ற, வாக்குறுதி எந்த வாக்குறுதி நிறைவேற்றலை, நிறைவேற்றினது எத்தனைன்னு பாரு, நிறைவேற்றாதது எத்தனை பாரு, இருக்கிற டியூரேஷன்ல எவ்வளவு பண்ண முடியும், இன்னைக்கு இருக்கிற ஃபினான்சியல் சுச்சுவேஷன் என்ன, வரவு செலவு கணக்கு என்ன, எல்லாத்தையும் பார்க்கணும்ல. நீங்க வந்து ஓட்டு அரசியலுக்காக வந்து அப்படின்னா இந்த ஜனங்க வந்து ஓட்டு அரசியலுக்காக பேசுவதெல்லாம் நம்புபவர்கள் அல்ல தமிழக மக்கள். அதனால தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. 2024 தேர்தலில் ஒரு வித்தியாசமான தேர்தல் இருக்கிற போது, ஏன்னா ஒரு வலுவான எதிர்கட்சி இல்லை.
எதிர்கட்சி மழுங்கி போச்சு, அந்த எதிர்கட்சி இனிமேல் எந்திரிக்க போறது இல்லை. அதனால தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்ன, ஏன்னா என்னதான் இருந்தாலும் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருவதா எதிர்கட்சியாக இருந்தாலும் அவருடைய பவர் கம்மி தானே. என்னதான் இருந்தாலும் ஆட்சியை பிடிக்கக்கூடிய வலிமை விஜய்க்கு இல்லை என்பதுதான்.
பாசிதம் மதவாத கட்சிகளை தமிழ்நாட்டில் வளர விடக்கூடாது. அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகளோட ஒத்த கருத்தாக நீங்களும் பயணிக்கிறீங்க. வருகின்ற 2026 தேர்தலில் உங்களுக்கும் ஒரு வெற்றி வாய்ப்பு அமைய எங்களை வாழ்த்துக்கள். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.